நான் நான் திரைக்கு வருவதற்கு முன்னால் அவர் இயக்குனராக, ஒரு ஜெயிச்ச இயக்குனராக இருக்கார். அதில் குறிப்பாக இந்த படம் ஆட்டோகிராஃப் அவர் எடுத்துகிட்டு இருக்கும்போது நான் ராம் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கொடைக்கானலில். அப்போ இடையில ஒரு முறை வரும்போது ஆட்டோகிராஃபுடைய ஃபங்க்ஷன் நடக்குது. தேவி தேட்டருன்னு நினைக்கிறேன். தேவி தேட்டரா? சத்தியம் சத்தியம் தேட்டரில் நடக்குது. அப்போது அந்த மேடையில் இசை வெளியீட்டு விழாவில் அன்றைக்கி இருந்த பத்திரிகையாளர்களுக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஆட்டோகிராஃப்னு சொல்லிட்டேன். நான் அவர் மேடையில் சேரன் பேசுனது இதுதான். ஆட்டோகிராஃப்னு சொல்லி கையெழுத்து போ, ஆனால் இந்த ஃபைனான்ஸ் சீட்டை எத்தனை கையெழுத்து போட்டேன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி மேடையில் கண் கலங்குறாரு சேரன். அப்போது சேரன் அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும், ஆனால் பழக்கம் இல்லை, நெருக்கமாக இல்லை. அப்போ சேரன் வெளியில் வந்த உடனே நான் நின்றுட்டுருக்கேன். சேரன்கிட்ட கேட்குறேன், நான் நானே கடை வாங்கி படம் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் ஐம்பதாயிரரூவா, இருபத்தையாயிரரூவா, முப்பதாயிரரூவாலாம் வாங்கி படம் எடுத்துக்கிட்டு இருந்த டைம். அந்த டைமில் சேரன்ட்ட வந்து கேட்குறேன், நான் வேணால் ஒரு ஒரு லட்ச ரூபா ரெடி பண்ணி தரட்டுமா உங்களுக்கு அப்படின்னு. இல்லை இல்லை அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டார். என் ஸ்நேகன் தான் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சது. அப்போ ஸ்நேகன்ட்ட சொன்ன உடனே இல்லை இல்லை அதெல்லாம் பார்த்துக்கலாம் பண்ணிக்கலான்னார். அதுக்கப்புறம் சேரனை நான் பார்த்தது ஆட்டோகிராஃபுடைய வெற்றிக்கு பின்னாடி அலுவலகத்தில் அதை சந்தித்தேன்.